அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்படி படித்தா வேலை உறுதி. ஸோ லாஸ்ட் மினிட் டிப்ஸ் தான் நம்ம இப்போ இந்த காணொலியில் முக்கியமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த கடைசி நேரத்தில் நம்ம அதிகமாக படிக்கணும். ஸோ அதை எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் எப்படி படித்தேன் அதுவும் நம்ம இந்த காணொலியில் பற்றி இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லாஸ்ட் மினிட் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு காலம் நாட்கள் ரொம்ப ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்குது. ஏன்னா நம்ம அக்டோபர் பன்னெண்டு நமக்கு தேர்வு. ஸோ தேர்வு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் கேட்குறாங்க, தேர்வு தேதி தள்ளி போடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. தேதி கண்டிப்பாக தள்ளி போட மாட்டாங்க. அந்த சொன்ன தேதிக்கு பன்னெண்டாம் தேதி கண்டிப்பாக உறுதியாக எக்ஸாம் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு எப்படி நம்ம தயார் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் மினிட் இந்த பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு மாதம் நீங்கள் வச்சிங்க. இந்த ஒரு மாதம் நம்ம அதிகமாக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இந்த ஒரு மாதத்தில் நம்ம எவ்வளோ நம்ம படிக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய எக்ஸாமுக்கு நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுதான் நமக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். தவிர இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்தது என்ன தான் படிச்சிருந்தா கூட நமக்கு அது எக்ஸாமில் நமக்கு பயன்படாது. ஸோ இப்போ நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் என்ன ரிவைஸ் பண்ணுறீங்களோ, ஏற்கனவே படித்தது இப்போ நீங்கள் என்ன ரிவைஸ் பண்ணுறீங்களோ அதுதான் நமக்கு உங்களுக்கு எக்ஸாமுக்கு நம்ம உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அதனால் இந்த லாஸ்ட் மினிட் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, படிச்சுட்டேன், ஸோ நான் தான் படிச்சுட்டேன் சார், நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன் சார், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு பார்க்குறீங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஒரே ஒரு தேர்வு, இந்த மூன்று மணி நேரம் தேர்வு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த முப்பது வருஷம் வாழ்க்கையை நமக்கு டிசைட் பண்ண போகிற ஒரு தேர்வு. ஸோ இந்த தேர்வு நம்ம எப்படி நம்ம இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒரு நிமிஷம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ வேஸ்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக அது தேர்வில் தான் நமக்கு என்ன ஆகும்னா எஃபெக்ட் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் எல்லாரும் உறுதியாக என்ன பண்ணுங்கன்னா, காலையில் ஒரு நான்கு மணி நேரம் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து நீ என்ன யாராலையும் படிக்க முடியாது. தொடர்ந்து எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் யாராலையும் படிக்க முடியாது. அதனால நீங்கள் ஒரு பிளான் போடுங்க. காலையில் ஒரு நான்கு மணி நேரம் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி மாலை ஒரு நான்கு மணி நேரம் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ நடுவில் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா எக்ஸாம் எழுதி பாருங்கள். ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம இந்த பத்து மணிக்கு நம்ம எப்படி நமக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களோ அதேமாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த எக்ஸாம் தேர்வு நேரத்தில் நமக்கு அந்த பயம் இருக்காது. ஸோ தேர்வு எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம எப்படி கொஸ்டின்ஸ் எடுக்கணும், ஸோ அந்த பயம் நமக்கு தேர்வு நேரத்தில் நமக்கு இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு டெஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு டெய்லி ஒரு ஒரு டெஸ்ட்டு எழுதி பாருங்கள். டெய்லி எல்லா கொஷின்ஸும் ப்ரிப்பரேஷன் பண்ணி பாருங்கள். ஸோ மேஜரை நம்ம கண்டிப்பாக விட்டுறாதீங்க. மேஜர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எஜுகேஷன் சைக்காலஜி, சரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேஜரை விட்டுறாங்க. ஸோ எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மேஜரை என்ன பண்ணிடுறாங்கன்னா கம்மி பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எஜுகேஷன் சைக்காலஜி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ப்ளஸ் மேஜரும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ அதனால் அதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ முக்கியமான ஒரு தேர்வு நமக்கு இது. ஸோ இந்த தேர்வு நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அடுத்த தேர்வு எப்போ வைப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த தேர்வை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதிகமாக நீங்கள் ரிவைஸ் பண்ணுறது அதிகமாக ரிவைஸ் பண்ணுங்கள், படிக்கிறது அதிகமாக படிங்க. அதுக்கப்புறமா பேப்பர் சால்வ் கொஸ்டின் சால்வேஷன் அதிகமாக பண்ணுங்க. ஸோ மேஜர் நூற்றி பத்து மார்க் நமக்கு மேஜர் கேட்குறாங்க. இந்த நூற்றி பத்து மார்க் நம்ம மேஜர் நம்ம என்னென்ன அதிகமாக நம்ம படிக்க முடியுமோ அது எல்லாமே நீங்கள் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதேமாதிரி ஜிகேயும் சைக்காலஜி. ஸோ இந்த ஜிகே சைக்காலஜியை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த ஜெய் ஜிகே சைக்காலஜி பார்த்திங்கன்னா நமக்கு இதுதான் நம்மளுடைய தேர்வு, இதுதான் நம்மளுடைய போஸ்டிங்கை டிசைட் பண்ணுற ஒரு மெத்தட் என்ன, ஜிகேயும் சைக்காலஜி தான். ஸோ இந்த ஜிகே சைக்காலஜி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜிகே சைக்காலஜி அதிகமாக ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக டைம் பேலன்ஸ் பண்ணுங்கள். மேஜர் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஜிகே சைக்காலஜி ரிவைஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக டைம் பேலன்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதேமாரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஜிகே சைக்காலஜியும் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அதிகமாக நான் அதிக அதிகமாக நம்ம டெஸ்ட் எழுதுனால தான் நமக்கு எக்ஸாமுக்கு நமக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா நம்ம அங்கே போய் எம்சிக்யூஸ் தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம போய் அங்கே டிஸ்கிரிப்ஷன் பேப்பரே எழுத போகிறது கிடையாது. அதை அங்கே எம்சிக்யூஸ்லாம் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அப்போ அந்த எம்சிக்யூஸ் சால்வ் பண்ணோன்னா முன்கூட்டியே நம்ம அதிகமாக அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ நிறைய எல்லா பேப்பரும் யூஜி உதாரணத்துக்கு மேஜருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் டிஆர்பி கொஷின்ஸை ரிவைஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி யூஜிசி நெட் கொஷின் பேப்பரை ரிவைஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு அதிகமாக அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். எனக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கொஷின் பேப்பர், காலையில் ஒரு கொஷின் பேப்பர், ஈவினிங் ஒரு கொஷின் பேப்பர், அந்த மாதிரி வெறித்தனமாக நான் ரிவைஸ் பண்ணேன், வெறித்தனமாக டெஸ்ட் எழுதினேன். ஸோ எங்கேருந்து சார் உங்களுக்கு கொஷின் பேப்பர் கிடச்சிதுன்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா டிஎன் செட்டு கொஷின் பேப்பர் எடுப்பேன், கேரளா செட்டு கொஷின் பேப்பர் எடுப்பேன், கர்நாடகா செட்டு கொஷின் பேப்பர் எடுப்பேன், யூஜிசி நெட்டு கொஷின் பேப்பர் எடுப்பேன், பஞ்சாப் செட் கொஷின் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லா செட் கொஷின்ஸ் பேப்பரும் என்ன பண்ணுவேன்னா டவுன்லோட் பண்ணி வச்சு ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கொஷின் பேப்பர் என்ன பண்ணுவேன்னா சால்வ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இதுதான் என்னுடைய தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக நம்ம நான் முயற்சி பண்ணது. என்னோடய தேர்வுக்கு நான் தேர்வில் வெற்றி பெற பெற்றதுக்கு வாய்ப்பும் இதுதான். இதுதான் என்னுடைய முக்கியமான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. இதுதான் என்னுடைய ஒரு முயற்சியாக இருந்துச்சு. ஸோ அதிகமாக வெறித்தனமாக நான் என்ன பண்ணேன்னா அதிகமாக பேப்பர் சால்வேஷன், அதுவும் இந்த கடைசி ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பயப்படவே கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது. ஸோ தேர்வில் நான் வெற்றி பெறுவேனா பெறமாட்டேனா அதெல்லாம் எதுவுமே பயப்படக்கூடாது. நம்மளுடைய நோக்கம் ஃபுல்லாக எதில் இருக்கணும்னா தேர்வை சரியான நேரத்தில் நம்ம கரெக்டாக எழுதணும். தேர்வு பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேர்வு. ஸோ இந்த தேர்வு பார்த்திங்கன்னா இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினில் நம்ம எல்லா கொஷின்ஸும் கரெக்ட் பண்ணணும். ஸோ அந்த தமிழ் பார்த்தீங்கன்னா தமிழ் ஓகே, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு நம்ம பாஸ் ஜஸ்ட்டு நம்ம பாஸ் பண்ணால் போதும். அதை நமக்கு மார்க்கில் சேர்க்க மாட்டாங்க. நமக்கு நூற்றி ஐம்பது மார்க் தான் நம்ம கேல்குலேஷனே பண்ணுவாங்க. அப்போ அந்த நூற்றி ஐம்பது மார்க் நம்ம கண்டிப்பாக நூறு மார்க் மேலே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த நூறு மார்க் வேலை மேலே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ இல்லைன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஸோ மேஜர் பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து மார்க்கு நம்ம கண்டிப்பாக ஒரு தொண்ணூறு மார்க்காவது வாங்குறதுக்கு முயற்சி பண்ணோம் மேஜர்லேயே. ஸோ மற்ற இதில் ஒரு இருபது மார்க் நம்ம ஜிகே சைக்காலஜி ஒரு இருபது மார்க் வாங்கினா அது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தொண்ணூறு மார்க்கு நூறு மார்க் நம்ம என்ன முயற்சி பண்ணோம். ஸோ பேப்பரை சால்வ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நீ எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு பாருங்கள், எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த மிஸ்டேக் நம்ம நீங்கள் சரி செய்யுங்க. ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னா அடுத்தது காணொலியில் போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஸோ யாருக்கெல்லாம் ஜிகே எம்சிக்யூஸ் பத்து யூனிட் உண்டான ஜிகே எம்சிக்யூஸ் தேவைப்பட்டால் நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். ஸோ அது டெலிகிராமில் நீங்கள் சேனல் ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி டெலிகிராமில் ஏற்கனவே இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சிக்கலாம். அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் தரமான மெட்டீரியல் எக்கனாமிக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ கூட உங்களுக்கு நேரம் இருக்குது, இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கி நீங்கள் ஒரு வாட்டி கோத்ரூ பண்ணி பார்க்கலாம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.